அனைவருக்கும் ஆர்சிசியின் குடியரசு தின வாழ்த்துக்கள். இனி நம்ம தேசிய தலைவர்கள் பற்றிய முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல காந்தியை பற்றி பார்க்கலாம். காந்தி நடத்திய முதல் அறப்போர் எதுனா பர்தோலி சத்தியாகிரகம். காந்தி நடத்திய முதல் அறப்போர் பர்தோலி சத்தியாகிரகம். அடுத்தது காந்தியை இந்திய சுதந்திர போரில் பங்கேற்க வருமாறு அழைத்தவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. காந்தியை சுதந்திர போரில் பங்கேற்க வருமாறு அழைத்தவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. அடுத்தது காந்தியின் மேடை பேச்சை தமிழாக்கம் செய்தவர் யாருன்னா திருவிக. அடுத்தது காந்தியடிகளை முதன் முதலில் இந்தியாவின் பிதா என்று கூறியவர் யாருன்னா நேரு. அப்போ தேசப்பிதா என்று அழைத்தவர் யாருன்னா நேரு. அடுத்தது நேரு காந்தியை முதன் முதலாக 1916 லக்னோ காங்கிரஸ் மாநாட்டில் சந்தித்தார். அப்போ நேரு காந்தி எங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்திக்கிறாருன்னா லக்னோ காங்கிரஸ் மாநாட்டில் சந்திக்கிறாரு. அடுத்தது நேரு பிரதமராக கொண்டு இடைக்கால அரசு அமைந்த ஆண்டு 1946. நேருவை பிரதமராக கொண்டு இடைக்கால அரசு அமைத்த ஆண்டு 1946. அடுத்தது வங்கச்சிங்கம் என்று போற்றப்பட்டவர் யாருன்னா நேதாஜி. வங்கச்சிங்கம் நேதாஜி. அடுத்தது 1939 முற்போக்கு கட்சியை தொடங்கியவர் யாருன்னா நேதாஜி. 1939 முற்போக்கு கட்சி தொடங்கியவர் யாருன்னா நேதாஜி. அடுத்தது ஆசாத் ஹிந்த் பௌஜ் என்ற இந்திய தேசிய இராணுவத்தின் தளபதி யாருன்னா நேதாஜி. ஆசாத் ஹிந்த் பௌஜ் என்ற இந்திய தேசிய இராணுவத்தின் தளபதி யாருன்னா நேதாஜி. அடுத்தது ஏராளமான இளைஞர்களை தேசிய இயக்கத்தில் பங்கு பெற செய்தது யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அடுத்தது பாருங்க, இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா அம்பேத்கர். இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா அம்பேத்கர். அடுத்தது தாழ்த்தப்பட்டவர்கள் மற்றும் தலித் மக்களின் மீட்பாளராக கருதப்பட்டவர் யாருன்னா அம்பேத்கர். அடுத்தது அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது எப்போ வழங்குறாங்கன்னா 1990 பாரத ரத்னா விருது அம்பேத்கருக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது தேசிய உணர்வை வளர்க்க கணபதிக்கும் சிவாஜிக்கும் விமர்சையாக விழா எடுத்தவர் யாருன்னா திலகர். இது அடிக்கடி கேட்குற வினா. கணபதி விழாவை எடுத்தவர் யாருன்னா திலகர். அடுத்தது இது முக்கியமான ஒரு முழக்கம், சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை நான் நடந்தே தீர்வேன் என்று கூறியவர் யாருன்னா திலகர். அடுத்தது திலகர் நடத்திய ஆங்கில ஏடு மராத்தா. ஓகேவா, திலகர் நடத்திய ஆங்கில ஏடு மராத்தா. அடுத்தது திலகர் நடத்திய மராத்தி இதழ் கேசரி. திலகர் நடத்திய மராத்தி இதழ் கேசரி.
அடுத்தது சுதந்திர இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சர் யாருன்னா பட்டேல். சுதந்திர இந்தியாவோட முதல் உள்துறை அமைச்சர் பட்டேல். அடுத்தது இது முக்கியமான வினா, இந்தியாவின் பிஸ்மார்க் யாருன்னா பட்டேல். ஓகேவா? இந்தியாவின் பிஸ்மார்க் பட்டேல். அடுத்தது பர்தோலியின் வரிகொடா இயக்க தலைமை, எனவே சர்தார் பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது கஜினி முகமதுவால் அளிக்கப்பட்ட சோமநாதபுரம் கோயிலை புதுப்பித்தவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அடுத்தது தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா மருது பாண்டியன். தென்னிந்திய புரட்சியோட கதாநாயகன் யாருன்னா மருது பாண்டியன். அடுத்தது புரட்சி மூலமே சுதந்திரம் பெற முடியும் என்ற புதிய இயக்கம் தொடங்கியது யாருன்னா பகத்சிங். இது அடிக்கடி கேட்கிறீங்கன்னா புரட்சி மூலமே சுதந்திரம் பெற முடியும் என்று புதிய இயக்கம் தொடங்கியவர் பகத்சிங். அடுத்தது சமதர்ம குடியரசு படையை அமைத்தவர் பகத்சிங். சமதர்ம குடியரசு படையை அமைத்தவர் பகத்சிங். அடுத்தது இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் யாருன்னா பகத்சிங். இது ஒரு முக்கியமான வினா. இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் பகத்சிங். அடுத்தது சுதேசி நாவாய் சங்கம் என்ற கம்பெனியை தொடங்கியவர் யாருன்னா வ.உ.சி. சுதேசி நாவாய் சங்கம் என்ற கம்பெனியை தொடங்கியவர் வ.உ.சி. அடுத்தது கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா வ.உ.சி. கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி. அடுத்தது தென்னாட்டு திலகர் மற்றும் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா வ.உ.சி. தென்னாட்டு திலகர், செக்கிழுத்த செம்மல் யாருன்னா வ.உ.சி. அடுத்தது வ.உ.சி. தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் இடையே இயக்கிய கப்பல்கள் எதுனா காலியோ மற்றும் லாவோ. ஓகேவா? ரெண்டு கப்பல் காலியோ மற்றும் லாவோன்னு வரும். அடுத்தது 1904இல் மதுரையில் தமிழாசிரியராக பணிபுரிந்தவர் யாருன்னா பாரதியார். 1904இல் மதுரையில் தமிழாசிரியராக பணிபுரிந்தவர் பாரதியார். அடுத்தது சுதேசமித்திர பத்திரிகையின் உதவி ஆசிரியர்னா பாரதியார். ஓகேவா? அடுத்தது 1907இல் இந்தியா பத்திரிகையின் உதவி ஆசிரியர் பாரதியார். அப்போ சுதேசமித்திரன் மற்றும் இந்தியாவோட பத்திரிகையோட உதவி ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதியார். அடுத்தது பாலபாரதம் ஆங்கில பத்திரிகை வெளியிட்டவர் யாருன்னா பாரதி. பாலபாரதம் பாரதி. அடுத்தது ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பிறந்தவர் யாருன்னா திருப்பூர் குமரன். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பிறந்தவர் திருப்பூர் குமரன். அடுத்தது கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா திருப்பூர் குமரன். கொடிகாத்த குமரன், திருப்பூர் குமரன். அடுத்தது 1930இல் வேதாரண்யம் சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னா ராஜாஜி. இது வந்து கேட்கக்கூடிய வினா. 1930இல் வேதாரண்யம் சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னா ராஜாஜி. அடுத்தது 1937இல் சென்னை மாகாண முதலமைச்சர் யாருன்னா ராஜாஜி. 1937இல் சென்னை மாகாண முதலமைச்சர் வந்து யாருன்னா ராஜாஜி. அடுத்தது சுதந்திர கட்சியை தோற்றுவித்தவர் யாருன்னா ராஜாஜி. அடுத்த வினா, சாணக்கியவர் என்று பெயர் பெற்றவர் ராஜாஜி. சாணக்கியவர் என்று பெயர் பெற்றவர் ராஜாஜி.
அடுத்தது 1924இல் வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டவர் யாருன்னா காமராஜர். 1924இல் வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டவர் காமராஜர். அடுத்தது அரசை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா காமராஜர். இது முக்கியமான வினா. அரசை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா காமராஜர். அடுத்தது கட்சி பணிக்காக தனது பதவியை ராஜினாமா செய்தவர் யாருன்னா காமராஜர். அடுத்த வினா, லால் பகதூர் சாஸ்திரி இந்திரா காந்தி பிரதமராக பெரும்பங்காற்றியவர் யாருன்னா காமராஜர். அடுத்தது 1921இல் சென்னை மாநில காங்கிரசின் கமிட்டியின் தலைமை நிர்வாகி யாருன்னா பெரியார். 1921இல் சென்னை மாநில காங்கிரசின் கமிட்டியின் தலைமை நிர்வாகி யாருன்னா பெரியார். அடுத்தது வைக்கம் வீரர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா பெரியார். வைக்கம் வீரர் பெரியார். அடுத்தது 1925இல் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தவர் பெரியார். அப்போ சுயமரியாதை இயக்கத்தை எந்த ஆண்டு ஆரம்பித்தார்னா 1925. யாருன்னா பெரியார். அடுத்தது இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்தது அவ்வை இல்லம் சாந்தோமில் தொடங்கியவர் யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார். அடுத்த வினா, 1930ஆம் ஆண்டு பூனாவில் அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தியவர் யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தேசிய தலைவர்கள் பற்றிய முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். அனைவருக்கும் ஆர்சிசியின் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.